பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கர்த்தாவே, உம்முடைய இரக்கம் உமக்கு பயந்தவர்கள் மேல் உள்ளது என்று வேதவசனம் சொல்லுகிறதே. கர்த்தாவே, நாங்கள் உமக்கு பயந்து நடக்கிறோம். இந்த உலகத்தின் காரியங்களுக்கல்ல, உமக்கு பயந்து நடக்கிறோம். உமக்கு பிரியமான வழிகளை நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். உமக்கு பிடித்த செயல்களை மட்டுமே நாங்கள் செய்ய விரும்புகிறோம். உமக்கு பிடிக்காத எந்த காரியத்தையும் நாங்கள் செய்ய மாட்டோம் சுவாமி. அப்பா, எங்கள் மேல் கிருபையாயிருந்து எங்களை காப்பாற்றும். உமக்கு பயந்து எங்கள் செயல்கள், எங்கள் நினைவுகள் எல்லாவற்றையும் நீதியின் பாதையில் நாங்கள் நடத்துகிறோம். இச்சையான காரியங்களும் பொல்லாத மனிதர்களின் தீமையான காரியங்களும் ஆண்டவரே பொழுதுபோக்கு காரியங்களும் எங்களை மயக்காத படிக்கும் அதற்கெல்லாம் நாங்கள் இடம் கொடுத்து எங்கள் வாழ்நாளை நாங்கள் வீணாக்காத படிக்கும் உமக்கு பயந்து நாங்கள் நடக்கிறோம் சுவாமி. எங்கள் மேல் கிருபையா இருந்து எங்களுக்கு இரக்கம் பாராட்டி எங்களை காப்பாற்றும். உமக்கு பயந்திருக்கிறவர்களுக்கே உம்முடைய இரக்கம் கிடைக்கும். உமக்கு பயந்து எங்கள் செயல்களையும் எங்கள் சிந்தனைகளையும் நாங்கள் நீதியின் பாதையில் செலுத்தும் போது, நாங்கள் நீதியாய் வாழும்போது நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டுவீர் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எங்களுக்கு இரக்கம் காட்டும். உம்மை நம்பி இருக்கிறோம், உம்மையே சேர்ந்திருக்கிறோம். எங்களை வழி நடத்தும், எங்களை ஆளுகை செய்யும். உம்முடைய வேத வசனங்களை எங்களுக்கு கற்றுத்தாரும். உமக்கு பிடித்த காரியங்கள் எது என்றும் உமக்கு பிடிக்காத காரியங்கள் எது என்றும் எங்களுக்கு சொல்லித்தாரும். உம்முடைய வழிகளில் எங்களை நடத்தும். நீர் எங்களை ஆளுகை செய்யும். உம்மையே சரணடைந்தோம். எங்களை ஏற்றுக்கொண்டு வழி நடத்தும். கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறோம். கிருபையாயிரும், எங்கள் மேல் இரக்கம் வையும். கர்த்தாவே, நாங்கள் உமக்கு பயந்து நாங்கள் நீதியின் பாதையில் நடக்கும்போது எங்களுக்கு சோதனைகளும் வேதனைகளும் போராட்டங்களும் வருகிறதப்பா. அவை எல்லாவற்றிலிருந்தும் எங்களை விடுதலையாக்கும். உமக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு பலன் தாரும். எங்கள் சரீரத்திலும் எங்கள் மனதிலும் எங்கள் ஆவியிலும் எங்களுக்கு பலன் தாரும். எங்கள் ஆவி ஆத்துமாவை பலப்படுத்தும் கர்த்தாவே. உம்முடைய வேத வசனத்தினாலும் உம்முடைய பிரசன்னத்தினாலும் உம்முடைய ஆளுகையினாலும் எங்களை பலப்படுத்தும். நீர் எங்களோடு இருக்கும் போது நாங்கள் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர்களாக மாறுவோம். நீரே எங்களோடு கூட இரும். அன்பின் ஆவியானவர் தாமே எங்களோடு கூட இருந்து எங்களை ஆளுகை செய்து வழிநடத்தும். ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.